ஹாய் காய்ஸ், நான் வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். நேற்று வாங்கிட்டு வந்த கருவாட்டில் பார்த்தீங்கன்னா பாதி தான் நேற்று வறுத்தேன், மீதி எடுத்து வச்சுருந்தேன். இது ஹஸ்பண்டுக்கு தெரியாது. ஆனால் நான் காலையில் போயிட்டு என்ன குழம்பு வேணும்னு கேட்டால் கருவாட்டு குழம்பு வை அப்படின்ட்டாங்க. எப்படி தான் அவங்க வாசம் பிடிச்சாங்கன்னு தெரியல. சரி, இருக்கிற கருவாட்டை எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு கூடவே கத்திரிக்காய் முருங்காவையும் போட்டு குழம்பு வைக்க ரெடி பண்ணிட்டேன். இது வந்து பசங்களுக்கு பிடிக்காது, அதனால அவங்க வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கிறம்மா, நீ சாதம் மட்டும் வடித்து கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நல்ல வேலையாக வேலை கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. இது எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டுக்கும் சேர்த்து இதை வச்சிடுவேன் அப்படியே. நான் அப்படியே முடிச்சுட்டு எங்கேயாவது வெளியே போகணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பாண்டி பஜார் போகலாம் அப்படின்னா என் பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது, ஸோ கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கலாம், அவ சாக்கில் நானும் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக சரி போகலாம் அப்படின்னேன். அப்போ சீக்கிரம் சமையலை முடிச்சுட்டு வான்னாங்க. அதனாலேயே கடகடன்னு சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் ரெடி பண்ணேன். முருங்கைக்கீரை நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் பொரிச்சிட்டு சிம்பிளாக வந்து சா இன்றைக்கி லஞ்சை முடிச்சாச்சு.